தம்பி சங்கர் முன்ப முன்ப தர்ம கொண்டர் கொள்கிறார்.
தம்பி சங்கர் முன்பா
ராக
முன்பா
ராக
தர்மா பொன்னர
ஏ சாதி மல்லி கொடிப கொடிப தம்பி சங்கர கொள்கு.
ஜாதி நல்ல கொடிவா கொடிவா தம்பி சங்கர கொடிவாரா
அள்ளி நல்ல கொடிவா
அராகா அராகா
கொடிவா அத்தாப்பிள்ளை கொலுவில் வாரா.
யாரே நல்ல கொடிவா கொடிவா அத்தா பிள்ளை கொடிவில் வாரா.
ஆய்வாரு
ஏயா ஏயா
அங்கே தங்க
யாய்வாரே கானரே ஏனரே
லாயா லாயா
அங்கே நீயா நல்லா தங்கா
யாருக்கு நல்ல
தங்கா தங்கா
நல்ல அவளும் கூடவே கொழுவு
யாய்வாரே கானரே ஏனரே அங்கே நீயா நல்லா தங்கா
லாயா லாயா பாரத்தி பெற்ற
எங்க
பெற்ற
எங்க
கண்ணு என்ன வைய
ஏகாரா பாரதி பெற்ற
எங்க எங்க
பெற்ற கண்ண வையா மாலா
கண்ணு ஐயா
மாலா மாலா
ஐயா அவரு கூடவே கொள்கு
கண்ண வையா
மாலை மாலை
ஐயா அவர கூடவே கொள்வாரா.
ஏ நன்னே நானே நானே
ஏ நானே ஏ நானே
நானே நானே
ஏ நானே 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 ஏ நானே ஏ நானே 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 நானே.
நானே நானே. வந்தாரே பொன்னர் சங்கர், வாராரே பொன்னர் சங்கர், வாராரே பொன்னர் சங்கர்.
வாரை கொள்வீர்கள் வாரை கொள்வீர்கள் வாரை கொள்வீர்கள்.
வணக்கம். நிச்சயம் வந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் என்னை போன நாடக ரசிகர்களுக்கும் நானாகிய பொன்னர் வந்தனம் அளிக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ உள்ளூர்காரங்க போடுங்க.
இச்சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் என்னை போன்ற நாடக கலா ரசிகர்களுக்கும் நானாகிய சித்தான குட்டி எட்டான குலமுடைய தம்பி குமாரசங்கர் வந்து அளிக்கின்றேன்.
ஆ வாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் என்னை போன நாடக ரசிகர்களுக்கும் நான் அத்தம் அளிக்கிறேன்.
சபையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் என்னை போன்ற நாடக ரசிகர்களுக்கும் நானாகிய பத்தினி தங்கால வந்தனம் அளிக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ. அஞ்சு பேர் வாங்க, அப்படியே ஒரு அஞ்சு பேர் வாங்க. அப்படியே எல்லாம் மாலை போடுறது வாங்க, அப்படியே வாங்க.
இச்சபையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும்
அண்ணா ஒரு அஞ்சு பேர் வாங்கண்ணா.
ஆ ஆ ஆ
என்னை போன்ற கலாசிகளுக்கும் நானாகிய வந்தனம் அளிக்கின்றேன்.
ஒரு மாலை எடுத்து அவங்க
வாங்க வாங்க வாங்க.
மாலை எடுத்து முன்னாடி வா. அவங்க வார்த்தை அவங்க கையில் கொடு. இதோ
இவரு என்ன வந்து வாச்சிட்டாரு.
கொஞ்சம் வாங்க. இதோ
ஆ
இன்னும்.
வேங்கைமண்டல ஊராட்சி மன்ற தலைவரும் தலைவர் ராஜ திரு ராஜசேகர் அவர்கள் பொன்னராக வேடம் என்று நடிக்கக்கூடிய திரு ராஜசேமா செல்வம் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை பொன்மாலையாக அணிவிக்கப்படுகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்தபடியாக
ஆ
இந்த நாடகத்தில் சங்கராக வேடமிட்டு நடிக்கக்கூடிய தினேஷ் ஐயா அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக மலர் மாலை பொன்மாலையாக அணிவிக்கப்படுகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்தபடியாக நமது அத்தப்பிள்ளையாக வேடம் என்று நடிக்கக்கூடிய திரு மனோகரன் அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக இந்த மலர் மாலையை பொன்மாலையாக அணிவிக்கப்படுகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்தபடியாக
ஆ
பொன்னசங்க நாடகத்தில்
போட்ட பரவாயில்ல போடுங்க.
ஆ
பச்சை கலர்ல போட்டிருக்காரு.
தங்களாக வேடம் என்று நடிக்கக்கூடிய
ஆ
பப்புனுக்கு போடுங்க.
விக்னேஷ் ஐயா அவர்களுக்கு இந்த மலர் மாலையை பொன்மாலையாக அணிவிக்கப்படுகிறது.
ஆ ஆ
புலாத்தா அவரு போட்டிருக்க மாலை தான் என்ன?
ஏ ஈர வீரபாகு
அந்த பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருக்காருலடா.
பப்பனாக வேடம் என்று நடிக்கக்கூடிய ரத்னம் ஐயா அவர்களுக்கு இந்த மலர் மாலையை
ஆ ஆ
தலைவருக்கு பின்னாடி
பொன்மாலையாக
ஆ
இருக்காரு.
அணிவிக்கப்படுகிறது.
ஆ மாலையை கழட்டக்கூடாது.
தலைவருக்கு பின்னாடி இருக்காங்க. அவருதான் என்னோட
வீரபாகு.
அடுத்தபடியாக
என்னோட மாலை அவர் போட்டிருக்காரு.
ஆ
வீரமோகனாக வேடம் என்று நடிக்கக்கூடிய திரு சுரேஷ் ஐயா அவர்களுக்கு இந்த மலர் மாலை பொன்மாலையாக அணிவிக்கப்படுகிறது.
ஆ ஆ ஆ ஆ நான் எடுத்துருங்க அப்படியே.
சொல்லிட்டியா? யாரு சொல்லிட்டியா?
எடுத்துருங்க.
சபையை வணங்கிட்டியாப்பா தம்பி?
ஆ ஆ சரண சரண சரணம் அனுப்பா.
சபையை வணங்கிட்டா? வணங்கிட்டா. அதாவது ஆ
இதோ பொன்னான வேடம் நடித்து ஓய்வு பெற்று இருக்கக்கூடிய திரு லோகநாதன் ஐயா அவர்களுக்கு இந்த கிராம சார்பாக மலர் மாலையை அணிவிக்கப்படுகிறது.
ஆ ஆ எங்கள் நாடகத்தில் வாத்தியாராக திகழக்கூடிய
இந்த நாடகத்தில்
ஆ ஆ ஆ
செல்ல பெருமாள் ஐயா அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக இந்த மலர் மலையை பொன்மலையாக அணிவிக்கப்படுகின்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
மிருதகம் அடிக்கக்கூடிய சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக இந்த மலர் மாலையை பொன்மலையாக அணிவிக்கப்படுகின்றது.
ஓகே, அப்படியே உட்காருங்க.
ஆ
இப்பொழுது
ஆ
ஆ இந்த ஊர் கரக்கார பட்டத்தார் அவர்கள் இருவரும் பூசாரி அவர்கள் மூன்று பேர்களும் இங்கு நாடகமேடைக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆ ஆ ஆ
எங்களது நாடகத்தை இந்த திண்ணனூர் கிராமத்திலே சிறப்பாக ஆட வைத்து அழகு பார்க்க இருக்கின்ற அந்த பொதுமக்கள் பொதுமக்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் ஆசீர்வாதத்திலையும் எங்கள் பாக்குகள் வைத்து இங்கே இந்த ஆதிபரிய காண்டியம்மனுடைய அருளை செல்வதற்காக வந்துள்ள ஊர் பெரிய முக்கியஸ்தர் அவர்களுக்கு எங்கள் நாடகக்குழுவின் சார்பாக இந்த மலர்மலை பொன்மலை அணிவிக்கப்படுகிறது.
ஆ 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
கல்யாணம் நடக்குதா?
எங்கள் நாடகத்தை அதாவது
ஆ ஆ
சொன்ன
சிறு சிறப்பு நடத்த வேண்டும் என்று அவங்க எல்லாம் நல்ல மனதில் எண்ணி எங்களை வேண்டி வருகின்ற ஐயா அவர்களுக்கு எங்களது நாடக குழுவின் சார்பாக எங்களது மலமாலையை பொன்மலையாக அணிவிக்கப்படுகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த பிரகாரமாக அதாவது பொன்னர் அத்தப்பிள்ளையத்தா இவருக்கும் நல்லதங்காள் எல்லோரும் அந்த வளநாட்டு கோட்டையில் வீரபூர்காடு வெள்ளாம சோங்கு சோங்கிலே சிவன் ராத்திரி கழித்த எட்டாம் நாள் அந்த வீரபூர் காட்டிலே ஏன் வருட வருடம் மாசி மாதம் நல்லாளியிலே ஏன் அவ்வளவு கூட்டம் கூடுகிறது, எதற்காக கூடுகிறது, எப்படி அவங்களால் வரங்கள் வடுக்கம் கொடுக்கப்படுகிறது என்பதை தெள்ளந்தெளிவாகவும் விளக்க உள்ளோம் என்பதை கேட்டுக்கொண்டு நீங்கள் எல்லோரும் இன்றும் நாளையும் இந்த தவசு கம்பத்தை இந்த புண்ணிய பூமியில் நிலைநாட்டி எங்களுடைய நாடகத்தை சீர சிறப்பாக நடத்த உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது எங்களுடைய நாடகமாகப்பட்டது.
நாளைக்கு வாங்க.
அறநெறி நான்கு வேதம் அறிந்திடும் பெரியோர் வாதம், அறநெறி நான்கு வேதம் அறிந்திடும் பெரியோர் வாதம், சிறியவனானே ராஜ செல்வன் செப்பிடும் வசனம் தனில் ஒப்புமோ முகமலர்ந்து உண்மையை பேசி தப்பேது மீது இருந்தான் கால்வினை பதனை போற்றி போற்றி ஐயா. பொன்னசங்கள் எல்லோரும் ஒரு குடும்பத்தில் சிறப்பாக பிறந்து விட்டோம் என்றால் அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், தங்கையர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டாக புராணத்தில் அமைந்த கதையாக இப்பொழுது விளக்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த அண்ணரானவர் தம்பி அழைத்தவுடன் தம்பியானவருக்கு அவருடைய பாத பணிவிடைகள் செய்கிற விதம் காண்க.
காண்க.
நாராயணா மிக பணிந்தேன் அன்புடனே சரணா.
அன்னாரை நான் மிக பணிந்தேன் அன்புடனே சரணம். அன்னாரை நான் மிக பணிந்தேன் அன்புடனே சரணம். அங்க பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவா சரணம். இங்க பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவா சரணம். அங்க பருதிக்குள்ள சகாதேவன் பாங்குடனே சரணம். அங்க பருதிக்குள்ள சகாதேவன் பாங்குடனே சரணம். அங்க சரணம் சரணம் என்று சாய்த்தேன் திருவாதம். அங்க சரணம் சரணம் என்று சாய்த்தேன் திருவாதம். இந்த பாதம் சரணம் என்று பணிந்தேன் திருவாதம். இந்த பாதம் சரணம் என்று பணிந்தேன் திருவாதம்.
நாராயணா மிக பணிந்தேன் அன்புடனே சரணா.
அங்க அன்னாரை நான் மிக பணிந்தேன் அன்புடனே சரணம்.
பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவா சரணம்.
பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவா சரணம்.
சரணம் சரணம் அண்ணா.
தம்பி குமாரசங்கு, ஆ ஆ ஆ
சித்திரமணி மண்டபம் சிலம்பு செய்யும் மாளிகையில் நான் அமர்ந்து கொலுவிருக்கும் பொழுது தம்பி வீரபோகனை விட்டு அழைத்த செய்தியை எனக்கு அதிவிரைவாக தெரிவிக்க வேண்டும் அண்ணா.
தம்பி குமாரசங்கு, தாங்களை அழைத்த காரியம் பின்னால் தெரிவிக்கின்றேன்.
அண்ணா ஆ ஆ ஆ அப்படியே நல்லா இருக்கும் மாட்டோம் அண்ணா.
இந்த சிம்மாசனத்தில் அமர வேண்டும் அப்பா தம்பி குமாரசங்கு. ஆ அட வீரபாகு, நம்மளுடைய அத்தப்பிள்ளை மைத்துனர் அஞ்சு சுத்து கோட்டை அரக்கு திருமாளிகையில் அமர்ந்து கொள்விருப்பார். அண்ணவரை நான் அழைத்த அழைத்து வர வேண்டும் அப்பா வீரபாகு.
அத்தா பிள்ளை அத்தாவும் தான் அன்புடன் சரணம்.
அத்தாப்பிள்ளை அத்தாவுதான் அன்புடனே சரணம்.
அத்தா பிள்ளை அத்தாவும் தான் அன்புடன் சரணம்.
நாங்க தாப்பிள்ளை அத்தாவுதான் அன்புடனே சரணம்.
பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவா சரணம்.
பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவா சரணம்.
பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவா சரணம்.
பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவா சரணம்.
சகாதேவன் பாங்குடன் சரணம்.
பருதிகுல சகாதேவன் பாங்குடனே சரணம். பருதிகுல சகாதேவன் பாங்குடனே சரணம். சரணம் சரணம் என்று சாய்த்தேன் திருவாதம். சரண சரணம் என்று சாய்த்தேன் திருவாதம். பாத சரணம் என்று பணிந்தேன் திருவாதம். பாத சரணம் என்று பணிந்தேன் திருவாதம்.
அத்தா பிள்ளை அத்தாவும் தான் அன்புடன் சரணம்.
தாப்பிள்ளை தாமுதான் அன்புடனே சரணம்.
பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவ சரணம்.
பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவ சரணம்.
மைத்ரா என்னை அழைத்த காரியம் அது இரவை தெரிவிக்கணும் மைத்ரா.
ராஜேந்திரா, ஆ ராஜேந்திரா, தாங்களை அழைத்த காரியம் பின்னால் தெரிவிக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு நல்ல காரியம் மைத்ரா.
இந்த சிம்மாசனத்தில் அமர வேண்டும் அப்பா ராஜேந்திரா. ஆ அட வீரபாகு,
சாமி.
பட்டூர் கோட்டை சென்று பாங்கிமாரும் தானும் நமது தங்கையாரும் பந்து விளையாடி கொண்டிருப்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அண்ணவரை நான் அழைத்த அழைத்து வரணும் அப்பா வீரபாகு.
அப்படியே அழைத்தேன் பிறந்தவர.
ஆ
நாரணா மிக பணிந்தேன் அன்புடனே சரணா.
நாராயணா முகப்பணிந்த அன்புடனே சரணம்.
நாரணா மிக பணிந்தேன் அன்புடனே சரணா.
நாராயணா மிக பணிந்தேன் அன்புடனே சரணம்.
பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவா சரணம்.
அந்த பொறுமை பொறுத்தவரே பொன்னாண்டவா சரணம்.
யாரும் பாங்குடனே சரணம்.
பத்தினியா தங்கையாரு பாங்குடனே சரணம்.
உத்தமிய தங்கையாரு உன்மாதம் சரணம் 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 என்று சாய்த்தேன் திருமுடிய பாதம் சரணம் என்று பணிந்தேன் திருபாதம் பாதம் சரணம் என்று பணிந்தேன் திருபாதம்.
நாராயணா மிக பணிந்தேன் அன்புடனே சரணா.
அன்னாரை நான் மிக பணிந்தேன் அன்புடனே சரணம்.
அண்ணா சரணம் சரணம் அண்ணா.
அம்மா தங்கையே.
அண்ணா நானும் தாதிமார்களும் பட்டூர் கோட்டையில் பந்து மேடை சென்று பந்து விளையாடி கொண்டிருந்தோம்.
ஆ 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 அம்மா தங்கையே, தாங்கள் இடத்தை காரியம் பின்னால் தெரிவிக்கின்றேன்.
அப்போது தாங்கள் அழைப்பதாக வீரபோகனை விட்டு தெரிவித்தீர்கள். இங்க தெரிவித்ததை இன்னதென்று எனக்கு தெரிவிக்க வேண்டும் அண்ணா. அண்ணா ஆ ஆ
இந்த சிம்மாசனத்தை அமர வேண்டும் அம்மா தங்கையே.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அட வீரபாகு, தர்பாருக்கு வர வேண்டும்.
நாய் வீரானவர அப்படியே ஆட வீரானவர
ஆ
அங்க ஓட்டம் பேர் நடைய சமா,
அங்க ஓட்டாம்பேர்.
ஓட்டா பேரு நடையா சம்பா,
ஓட்டம் பேர் நடைய சமா.
அவன் ஓட்டாம் பேரு நடையாண்டாமா.
அவன் ஓடிய வரணையா வையமலா,
அந்த ஓடிய வரவையமால,
அவன் ஓடிய வரணையா வையமலா,
அந்த ஓடிய வரவையமால,
அந்த பொண்ணு நாராயண கத்தமா,
பொண்ணு நடையலையம்மா,
பொண்ணு நடையல கச்சாமா நட நடந்து கொடு.
நாராயண கத்தமா,
பொன்னாரில ஓடி வரான் வையமல.
அந்த பொன்னாரிட ஓடி வர வையமால, இந்த பொன்னாரிட ஓடி வர வையமால,
அங்க
சரணம் சரணம் என்று சமா,
அங்க சரண சரணம் என்று சமா,
அவன் சரணம் சரணம் என்று சமா.
அவன் சைத்தான் திருமுடைய ஆண்டவர்க்கு,
அவன் சாத்தானீர் முடிய
அவன் சைத்தான் திருமுடைய ஆண்டவர்க்கு.
திருமுடையானவர்க்கு.
சரணம் சரணம் பெரியாண்டார, என்னை தர்பார் கலைத்த காரியத்தை
ஆ
ஆ ஆ இந்த தெரிவிக்கிறோம் வீரபாகு.
என்ன விவரம் என்று என்னிடம் தெரிவிக்க வேண்டும் பெரியாண்டார.
இந்த மூணு சவுண்ட்.